தீபாவளிக்கு கடைகளில் வாங்குறதை விட சூப்பரான badusha நம்ம வீட்லேயே ஈஸியாக யார் வேணாலும் பண்ணலாங்க. அவ்வளோ ஒரு ஈஸியான recipe. இதுக்கு அதிக செலவும் இல்லை, ரொம்ப ரொம்ப குறைஞ்ச செலவு தான். நம்மளே சூப்பராக கடைகளில் வாங்குறதை விட செம்ம சூப்பராக செய்யலாங்க. அவ்வளோ ஒரு ஜூஸியாக சாஃப்டாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. recipe பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்களால் ஈஸியாக இதை செய்ய முடியும். தீபாவளிக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக recipe யை மிஸ் பண்ணாதீங்க. சுவையான badusha பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து புளிக்காத தயிராக இருக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனில் பாதி பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து இதில் ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு மாவுக்கான அளவுகள் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து சேர்த்து செய்கிறதா இருந்தால் இதுலேயே அப்படியே டபுளாக எடுத்துக்கோங்க. இப்போ மாவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு தடவை நான் தண்ணி தெளிச்சிருக்கேன். அதுவே எனக்கு கரெக்டாக போயிடுச்சு. தண்ணி வந்து தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு. அவ்வளோதாங்க, சப்பாத்தி மாவு மாதிரி இது போல் சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது வந்து அப்படியே வச்சுருங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்படியே மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணணும். நம்ம எந்த கப்பில் மைதா மாவு எடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கப்பு சர்க்கரை, ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து கொதித்து நமக்கு அந்த பிசு பிசுப்பாக ஆகணும். இது வந்து கம்பி பதம்லாம் எதுவும் தேவையில்லை. பாருங்கள், பிசு பிசுன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க இறக்கிறதுக்கு முன்னாடி. அப்புறம் ரோஸ் எசன்ஸ் உங்ககிட்ட இன்கேஸ் இருந்தது அப்படின்னா அதில் வந்து ஒரு ஒரு துளி சேர்த்துக்கோங்க, போதும். ரோஸ் எசன்ஸ் இல்லைன்னா பரவாயில்ல, அதை விட்டுருங்க. கடைகளில் வாங்குகிற badushaல அதுக்கு சேர்த்துருப்பாங்க, அது ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நீங்கள் சர்க்கரை பாகை அப்படியே எடுத்து வச்சுருங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சைஸ்க்கு badusha வேணுமோ அந்தளவுக்கு மாவு இந்த மாதிரி உருண்டைகளாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது போல் கையில் உருட்டிட்டு இந்த மாதிரி தட்டையாக தட்டிக்கோங்க. தட்டிட்டு இந்த மாதிரி சென்டரில் ஒரு ஹோல் மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஹோல் போடுற மாதிரி ப்ரெஸ் பண்ணி அப்படியே ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே சுற்றி விட்டுக்கோங்க விரலை. எனக்கு வந்து இந்த badusha உருட்டுறது இதெல்லாம் எனக்கு அந்தளவுக்கு வராதுங்க. உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துச்சுன்னா அது போல் நீங்கள் செஞ்சுக்கோங்க. எனக்கு அந்தளவுக்கு இந்த மாதிரி உருட்டுறது இதெல்லாம் அது அந்தளவுக்கு எனக்கு வராதுங்க. இருந்தாலும் பாதுஷான்றதுனால உங்களுக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்காது. இப்போ பாருங்கள், இதுவும் அந்த மாதிரி கையை ஒரு விரலை விட்டுட்டு அந்த மாதிரி சுற்றிக்கோங்க. அந்த விரலை அப்படியே சுற்றி விட்டு இது பண்ணுங்கள். அது அப்படியே கொஞ்சம் லேயர் லேயராக வர மாதிரி இருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து பாருங்கள், இது போல் நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஒரு ஏழு badusha போல் இருக்குது. இதில் ஒரு கப்பு மாவுக்கு அவ்வளோதான் வந்திருக்கு. ஏன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அப்படி சின்னதாக போட்டிங்க அப்படின்னா நிறையா வரும் ஒரு கப்பு மாவுக்கு. இப்போ வந்து இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. எண்ணெய் வந்து சூடாக இருக்கக்கூடாது. ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து மிதமான சூடுள்ள எண்ணெயாக தான் இருக்கணும். ரொம்ப சூடு இருக்கக்கூடாதுங்க. சூடு இருக்கணும், அதுக்கு ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. பாதுஷாலாம் உள்ளே சேர்த்துக்கோங்க. அது வந்து அப்படியே உடனே போட்டதுமே ஸ்பூன் வைக்காதீங்க. இது போல் நல்லா புஸ்ஸுன்னு மேலே வந்துடும். நீங்கள் சேர்த்த பாதுஷாலாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் அழகாக இப்படி புஸ்ஸுன்னு மேலே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் மெதுவாக திருப்பி போட்டு திருப்பி போட்டு திருப்பி போட்டு நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியது தான். அதே போல் நான் வந்து எனக்கு ஒரே டைமுக்கே நான் வந்து போட்டுட்டேன். ஏன்னா அவ்வளோதான் இருந்ததுன்றதுனால ஒரு டைமுக்கு எனக்கு கரெக்டாக போயிடுச்சு. அப்படி இன்கேஸ் நீங்கள் நிறையா செய்கிறதா இருந்தால் ரெண்டாவது badusha போடும்போது நீங்கள் எண்ணெயோட சூடை கம்மி பண்ணிட்டு தான் நீங்கள் திரும்ப நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணுற மாதிரியே நீங்கள் ஃப்ரை பண்ணணும். ரொம்ப சூடுள்ள எண்ணெயில் பாதுஷாவை போட்டிங்க அப்படின்னா உடனே கலர் ஆயிரும், ரெடியான மாதிரி ஆயிரும். ஆனால் உள்ளெல்லாம் வெந்திருக்காது. நீங்கள் இந்த மாதிரி ஸ்லோவாக ரெடி பண்ணும்போது தான் அது உங்களுக்கு சூப்பராக வரும். இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலருக்கு ஃப்ரை பண்ணி எண்ணெயை வடித்து விட்டுட்டு எடுத்துருங்க. இது வந்து நீங்கள் வடி எண்ணெய் வடிகட்டிலலாம் இது பண்ண தேவையில்லை. ஏன்னா இது எண்ணெய்லாம் சுத்தமாகவே குடிக்காது. பாதுஷாவை எடுத்த கையோடையே அப்படியே சர்க்கரை பாகில் சேர்த்துருங்க. சர்க்கரை பாகு வந்து சூடு ஆறி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக வெது வெதுப்பாக்கிக்கோங்க. நீங்கள் பாதுஷாவை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வெது வெதுப்பாக சூடாக்கிக்கோங்க. இதை வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு இந்த பக்கம் ஒரு பத்து நிமிஷம், அந்த பக்கம் ஒரு பத்து நிமிஷம் சர்க்கரை பாகில் ஊறி வந்தால் போதுங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக ரெடி ஆகிருக்குன்னு சொல்லிட்டு.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த பேலன்ஸ் இருக்க சர்க்கரை பாகை நீங்கள் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிடலாம். சூப்பராக நம்மளோட badusha ஈஸியாக சுலபமாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சமயத்தில் என்கிட்ட குங்குமப்பூ இருந்ததுனால நான் badushaக்கு மேலே அங்கங்கே வச்சு கார்னிஷ் பண்ணியிருக்கேன். இது வந்து மஸ்ட்டு கிடையாதுங்க. நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குது ஜூஸியான்னு நீங்களே பாருங்கள். இத்தனைக்கும் நான் ரொம்ப சர்க்கரை பாகில் ஊற கூட விடலைங்க, உடனே எடுத்துட்டேன். அதுக்கே எனக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த பக்கம் பத்து நிமிஷம் அந்த பக்கம் பத்து நிமிஷம்னு சொல்லி நீங்கள் ஜி சர்க்கரை பாகில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு நல்லா அந்த இனிப்பு சுவையெல்லாம் நல்லா badushaல ஏறிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எந்த யூஸ்ஃபுல்லான recipe யை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. recipe பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் recipe யோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.